பிம்பலம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்தில் வாழ்ந்து வந்த உத்தமமான கிருஷ்ண பக்தர் தான் நீலோபா. இந்த பிம்பல கிராமம் மகாராஷ்டிராவில் இன்னைக்கும் இருக்கு. முன்பொரு காலத்தில் வாழ்ந்த பக்தர் நீலோபாவோட வாழ்க்கையில நடந்த சம்பவம் தான் இந்த பதிவு. இது ஒரு உண்மை சம்பவம். நீலோபா தினமும் உஞ்சவருத்தி எடுத்து சாப்பிடும் பிராமணர். உஞ்சவருத்தி அப்படின்னா ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உணவு தேவைக்கு வந்து பிச்சை எடுத்து சாப்பிடுவது தான் உஞ்சவருத்தி. அன்னைக்கு பிச்சை எடுக்கும் போது அவருக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் அவருக்கு சாப்பாடு. ஒருவேளை யாரும் அவருக்கு பிச்சை போடலை அப்படின்னா அன்னைக்கு அவரும் அவருடைய குடும்பமும் பட்னி தான். இதுவே தன்னுடைய வாழ்க்கை தர்மமா பின்பற்றி வாழ்ந்து வந்தவர் தான் நீலோபா. இவருக்கு மனைவியும் ஒரு மகளும் உண்டு. மகளுக்கு திருமணம் செய்து வைக்கும் அந்த வயது வந்ததுமே நீலோபாவோட மனைவிக்கு வந்து பெரும் கவலையாயிருச்சு. உரிய காலத்தில் நாம் நம்ம மகளுக்கு திருமணம் செய்து வைக்கல அப்படின்னா ஊராரெல்லாம் தப்பாக பேசுவாங்களே, அது மட்டும் இல்லாமல் திருமணம் செய்து வைக்கிறதுக்கு நிறைய செல்வம் வேற தேவைப்படுமே, நாம் ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கோம், இதில் நாம் எப்படி நம்ம மகளுக்கு சிறப்பாக திருமணம் செய்து வைக்க முடியும் அப்படின்னு நீலோபாவோட மனைவி ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் அவருடைய மனைவி கவலைப்படும் போதெல்லாம் நமக்கு எந்த நேரத்தில் என்ன செஞ்சு வைக்கணும் அப்படின்னு அந்த வாசுதேவ கிருஷ்ணனுக்கு தெரியுமா அப்படின்னு நீலோபா ஒவ்வொரு தடவையும் சமாதானப்படுத்தி ஆறுதல் சொல்லுவார். வறுமையில் இருந்தாலும் வாழ்வில் எவ்வளவு பெரிய சோதனைகளை எதிர்கொண்டாலும் அவர் பகவான் கிருஷ்ணரை மட்டுமே நம்பியிருந்தார். ஒரு நாள் நல்ல லட்சணமும் நல்ல குணமும் கொண்ட ஒரு இளைஞன் வந்து நீலோபா மகளை திருமணம் செஞ்சுக்க விருப்பப்பட்டு பொண்ணு கேட்டு போயிருக்காரு. நம்ம குடும்பத்தோட வறுமை நிலையெல்லாம் எதுவும் பார்க்காம நம்ம பொண்ணை மட்டும் கேட்டு வந்திருக்காரே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு நீலோபாவும் அவருடைய மனைவியும் திருமணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்காங்க. திருமணத்திற்கான நாளும் குறிச்சாச்சு. இவரோ பிச்சை எடுத்து சாப்பிடும் அந்தனர். திருமணத்திற்கு வரவங்கெல்லாம் மனசு சந்தோஷம் அடையும்படி நல்லா சிறப்பாக அன்னதானம் போட்டு திருமணம் செய்யணும் அப்படின்னு இவருக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அதற்கான காய்கறிகள், மற்ற மளிகை ஜாமான் பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு நிறைய செலவாகும். அந்த அளவுக்கு இவர்கிட்ட வசதியும் இல்லை. அதனால் இவர் எங்கெல்லாம் போய் பிச்சை எடுக்கிறாரோ அங்கே நல்ல உள்ளம் கொண்ட சில செல்வந்தர்கள் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொருள் உதவியும் திருமணத்திற்காக காய்கறி, இலை, பழம், அரிசி, மளிகை ஜாமான்கள் சில இந்த மாதிரி கொடுத்து உதவிருக்காங்க. ஆனாலும் இந்த பொருட்கள்லாம் வச்சுட்டு நல்லா சிறப்பாக சமையல் செஞ்சு வர்றவங்களெல்லாம் கவனிக்க முடியாதே, பொருட்கள்லாம் எதுவும் போதுமான அளவு இல்லையே அப்படின்னு நீலோபாவோட மனைவிக்கு ரொம்ப கவலையாக இருந்திருக்கு. நீலோபாவும் சமாதானப்படுத்திருக்காரு. ஆனால் என்ன செய்ய போகிறோமோ அப்படின்ற ஒரு கவலையில் நீலோபாவோட மனைவி ரொம்ப அழுதுருக்காங்க.
ஏதோ அக்கம் பக்கத்தார் உதவியுடன் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருந்திருக்கு. திருமணத்திற்கு முந்தின நாள் காலையில் கந்தலான ஆடைகளை உடுத்தி கொண்டு ஒரு வயதான பெரியவர் வராரு. நீலோபா, பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கியாமே, கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆமாம் பெரியவரே, பகவான் கிருஷ்ணரோட கருணையால் நடக்க இருக்குது. ஆமாம், நீங்கள் யார்? உங்களை முன்ன பின்ன பார்த்த மாதிரியே ஞாபகம் இல்லையே அப்படின்னு நீலோபா ரொம்ப மரியாதையாக கேட்க, அட விடுப்பா, ஊராவது பேராவது, நான் புண்ணிய ஸ்தலங்களில் பிச்சை எடுத்து ஏதோ என்னோடய வாழ்க்கையை நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சரி அதை விடு, இன்னைக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் அரிசி பருப்பு காய்கறி கொஞ்சம் புளி மிளகால நான் வச்சுருக்கேன், இதெல்லாம் வாங்கிக்கோ, கொஞ்சம் எனக்கு சாப்பாடு செஞ்சு போடுறியா அப்படின்னு அந்த பெரியவர் கேட்டுட்டு அவர்கிட்ட இருந்த அந்த துணி கட்டுகளை வந்து அவுக்க ஆரம்பிச்சிருக்காரு. நீலோபா உடனே அவரை தடுத்து, கல்யாண வீட்டுக்கு வந்துட்டு சாப்பாட்டுக்கு பஞ்சம், நல்லா வயிறு நிறைய சாப்பிடுங்க பெரியவரே, அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பொருட்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. இதை கேட்ட அந்த பெரியவர், ஓஹோ, பிச்சைக்காரன்ட்ட எப்படி இந்த பொருட்கள்லாம் வாங்குறது அப்படின்னு சங்கடப்படுறீங்க போல, நானும் ரோஷக்காரன் தான், இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்கலைன்னா நான் சாப்பிடல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் கிளம்ப பார்த்துருக்காரு. பசியோடு வந்தவர் இப்படி சாப்பிடாம கிளம்பி போகக்கூடாது. சரி கோவப்படாதீங்க ஐயா, அந்த பொருட்களை கொண்டாங்க நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பொருட்களை எல்லாம் வாங்கி தன் மனைவியிடம் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த பெரியவர், அம்மா, இந்த பொருட்களை எல்லாம் நீ கல்யாணத்துக்கு சமையல் பண்ணுறதுக்காக வச்சிருக்கல, அந்த பொருட்களோட சேர்த்துருமா அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு. நீலோபாவோட மனைவியும் அதே மாதிரி செஞ்சுருக்காங்க. அந்த பெரியவரையும் சாப்பிட வச்சிருக்காங்க. அவரு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு, என்னப்பா நீலோபா, கல்யாண பொண்ணோட அம்மா போய் சமைக்கலாமா? கல்யாணம் பொண்ணும் அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு போகிறாங்க, ஒரு ஆள் போடக்கூடாதா அப்படின்னு அந்த பெரியவர் கேட்டிருக்காரு. அதுக்கு நீலோபா, சுவாமி, நானே உஞ்சவிருத்தி எடுத்து சாப்பிடும் ஒரு அந்தணன், ஏழ்மை நிலையில் இருக்கும் எங்களுக்கு இந்த திருமணம் செய்து வைப்பதே மிகப்பெரிய காரியமாகும். இதில் நான் சமையல் வேலைக்கு ஆளெல்லாம் போடுவது எல்லாம் சாத்தியமில்லாத விஷயம், எங்களுக்கு வசதி கிடையாது, என்ன பண்ணுறது, எல்லா வேலையும் நாங்களே தான் பார்த்துக்கணும் அப்படின்னு நீலோபா சொல்லியிருக்காரு. அப்போது நாளைக்கு சமையல் அப்படின்னு அந்த பெரியவர் கேட்க, அதுக்கு தான் முகூர்த்தத்தை கொஞ்சம் தள்ளியே குறித்து வச்சிருக்கு, அதிகாலையில் வேகமாக எந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் சீக்கிரமாக செஞ்சு முடிக்கணும், தாலி கட்டினதுக்கு அப்புறம் மற்ற பலகாரங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு நீலோபா சொல்லியிருக்காரு. இது நல்லா இருக்கே, நீயும் உன் மனைவியும் திருமணத்திற்கு தேவையான காரியங்களை பாருங்க, நான் ரொம்ப நல்லா சமைப்பேன், எல்லா விதமான சமையலும் எனக்கு தெரியும், நாளைக்கு நான் உங்களுக்கு ருசியாக சமைச்சு கொடுக்குறேன், வர்றவங்களை சரியாக கவனித்து அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடுறது மட்டும்தான் உங்களுக்கு வேலையாக இருக்கணும். கல்யாண பொண்ணோட அம்மாவும் கல்யாண பொண்ணும் சமையலறை பக்கமே வரக்கூடாது அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு. இதை கேட்டதுமே நீலோபா மனைவி ரொம்ப ஆச்சரியப்பட்டு, அந்த கடவுள் தான் தக்க சமயத்தில் உங்களை இங்கே அனுப்பியிருக்காரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. அப்போவே அந்த பெரியவர் சமையல் அறைக்கு போய் அந்த சமையல் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிருக்காரு. மறுநாள் கல்யாணம். திருமணத்திற்கு வந்தவங்களை நீலோபாவும் அவருடைய மனைவியும் ரொம்ப முன்புறமாக கவனிச்சுட்டு இருந்திருக்காங்க. எல்லோருக்கும் சாப்பாடு பரிமாறப்பட்டது. விதவிதமான பலகாரங்கள், உணவு வகைகள் எல்லாம் பரிமாறப்பட்டது. வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டு பார்த்து மாப்பிள்ளை வீட்டாரும் சரி மற்றவங்களும் சரி எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா இவ்வளவு ருசியான சாப்பாடு அவங்க வாழ்நாள்லேயே யாரும் சாப்பிட்டது கிடையாது. மக்கள் எல்லோரும் நீலோபா கிட்ட எப்படி இவ்வளவு ருசியான சாப்பாடு உங்களால் செய்ய முடிஞ்சது, யாரு சமையல் செஞ்சாங்க அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சாப்பாடு நல்ல வாசனையாக இருந்தது, ரொம்ப ருசியாகவும் இருந்தது. அதனால மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. திரும்ப திரும்ப அந்த உணவு சாப்பிடணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு முதல் பந்திக்கு உக்காந்தவங்க திரும்ப மூணாவது பந்திக்கு வந்து உக்காந்து அந்த சாப்பாடை ருசிச்சு சாப்பிட்டு சந்தோஷப்பட்டிருக்காங்க. எல்லாரும் உணவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதை கேட்டு நீலோபாவுக்கு பெரும் மகிழ்ச்சி. அவருக்கு ஒரு பெரிய கவலை நீங்கியது. நீலோபாவோட மனைவிக்கோ பெரிய ஆச்சரியம். பொண்ணுக்கு நாம எப்படி திருமணம் நடத்த போறோம், ஒருவேளை சாப்பாடு நாம திருப்தியா சாப்பிட்றது ரொம்ப பெரிய விஷயமாச்சே, இதில் திருமணத்திற்கு வரவங்களை வந்து எப்படி நாம் உணவு கொடுத்து அவங்கள நாம் சிறப்பாக கவனிக்க போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப கவலையோடு இருந்தோம். ஆனால் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எங்கிருந்தோ வந்த ஒரு பெரியவர் அருமையாக சமையல் செஞ்சு நமக்கு பெரிய உதவி செஞ்சுருக்காரு அப்படின்னு நீலோபாவும் அவருடைய மனைவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. நமக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக நாம் அவருக்கு நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு திருமணத்திற்கு வந்த ஒரு பட்டு துணியை எடுத்து அவருக்கு கொடுக்கலாமே அப்படின்னு நீலோபா சமையல் அறைக்குள்ளே போறாரு. அங்கே போய் பார்த்தா அங்கே பெரிய ஆச்சரியம். சமையலுக்காக வாங்கி வச்சிருந்த அத்தனை பொருட்களும் அப்படியே இருந்திருக்கு, எதுவுமே குறையல. இதை பார்த்த நீலோபா அவசர அவசரமா வெளியில ஓடி வந்து தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு, கந்தலாடை உடுத்தி வந்த அந்த பெரியவர் இருக்காரே, அவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் பெரிய மகானாக தான் இருக்கணும், பெரிய சித்த புருஷனாக தான் இருக்கணும். ஏன்னா நாம் சமையலுக்கு வாங்கி வச்சிருந்த அத்தனை பொருட்களும் அப்படியே இருக்கே. அவர் வைத்திருந்த துணி முடிச்சுல இருந்து பொருட்களை வந்து எடுத்து நாம் வாங்கி வச்சிருந்த பொருட்களோடு சேர்த்துக்க சொன்னார் பார்த்தியா, அதனால தான் இந்த பொருட்கள் எதுவுமே குறையாம அமுத சுரபி போல பெருகி வந்திருக்கணும். அதை வச்சு தான் அந்த பெரியவர் சமையல் செஞ்சிருக்கணும் அப்படின்னு அந்த பெரியவரை பற்றி ரொம்ப ஆச்சரியமாக தன்னுடைய மனைவி கிட்ட நீலோபா சொல்கிறாரு. ஆனால் அந்த பெரியவரை காணோம். எங்கே தேடியும் அந்த பெரியவரை காணோம். நீலோபாவுக்கு ரொம்ப சோகமாகிடுது. எல்லா இடங்கள்லையும் தேடுறாரு. திருமணத்திற்கு வந்தவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு எல்லார்கிட்டையும் அந்த பெரியவரை பார்த்தீங்களா அப்படின்னு விசாரிக்கிறாரு. எல்லாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீலோபா ரொம்ப சோகமாக வீட்டில் வந்து உக்காந்துட்டு இருக்கார் போது மீண்டும் அந்த பெரியவரை பார்க்க முடியுமோ முடியாதோ, நாம் அவரை தவற விட்டுட்டோமே, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அவருக்கு பலவாறான சிந்தனைகள் ஓடி இருக்கு.
அப்போ அவருக்கு திடீர்னு மயக்கம் வந்திருக்கு. அந்த மயக்க நிலையில் இருக்கும்போது தான் கருமை நிறம், நல்ல அழகான சுருண்ட முடி, செம்பவள உதடு, தாமரை கண்களுடன் நீண்ட மலர் மாலைகளும் சங்கு சக்கரத்துடன் பகவான் கிருஷ்ணர் தரிசனம் கொடுத்திருக்காரு. உதவிக்கு ஆள் இல்லாம நீ துன்பப்பட்ட நீலோபா, நீ எப்படி என் மேல பக்தியோடு இருக்கியோ அது போல நான் உன் மேல அன்போடு இருக்கேன். நீ எனக்கு சேவை செய்ய விரும்புவது போல எனக்கும் என் பக்தர்களுக்கு சேவை செய்வது ரொம்ப விருப்பம். அதனாலேயே உனக்கு உதவி செய்யவே நான் வந்தேன். நீலோபா, எல்லோரும் சாப்பிட்டு பார்த்து என் சமையல் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் நீ இன்னும் சாப்பிடாம இருக்க? உனக்காகத்தானே நான் சமைச்சேன். சீக்கிரமா போய் சாப்பிடு. எதுக்கு என்னை தேடி அலைஞ்சிட்டு இருக்க? உன் கூடயே தானே நான் இருக்கேன். இப்போ உனக்கு என்ன, அந்த பட்டாடையை நான் போட்டுக்கணுமா? சமையல் கூடத்துல விக்கிரகமாக நான் இருக்கேன், அங்கே எனக்கு சமர்ப்பி அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்ல நீலோபாவுக்கு மயக்கம் தெளியுது. வேகமாக சமையல் கூடத்திற்கு ஓடி போய் பார்க்குறாரு. அங்கே அழகான கிருஷ்ணர் விக்கிரகம் ஒன்று இருந்திருக்கு. தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு மயக்க நிலையில் இருக்கும்போது தனக்கு வந்த கனவையும் இப்போ கிருஷ்ணரே இங்கே விக்கிரகமாக இருக்கிறத சொல்லி ரொம்ப ஆனந்தப்பட்டிருக்காரு, ஆச்சரியப்பட்டிருக்காரு. நீலோபாவுக்கு கிருஷ்ணர் இப்படி அருள் செஞ்சிருக்காங்களே அப்படின்னு அங்கே கல்யாணத்துக்கு வந்திருந்தவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அந்த விக்கிரகத்துக்கு இந்த பட்டு வஸ்திரத்தை சாற்றி விக்கிரகத்தை இறுக்கமாக கட்டிப்பிடிச்சு அழுகிறாரு. கிருஷ்ணா, இந்த பிச்சைக்காரனுக்காக நீ வந்தையா? இந்த ஏழைக்காக விறகு சூட்டில் நின்று சமையல் செஞ்சையா? வந்தது நீதான் உணராம போயிட்டேனே கிருஷ்ணா. இனி மறுபடியும் இந்த பிச்சைக்காரனுக்காக வருவியா? உன்னை வேலை செய்ய வச்ச பாவி ஆகிட்டேனே கிருஷ்ணா, உன்னை மறுபடியும் பார்க்க முடியுமா கிருஷ்ணா அப்படின்னு அழுது புலம்பிருக்காரு. அன்னையிலிருந்து தினப்படிக்கு அந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகம், ஆராதனைகள், பஜனைகள் எல்லாம் செஞ்சு கொண்டாடி இருக்காரு. இவர் காலத்துக்கு அப்புறம் கிருஷ்ணர் சமையல் செஞ்ச அந்த இடத்த வந்து கோவிலாக்கி வழிபாடு செய்யவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கும் பிம்பல் நேர் என்ற அந்த கிராமத்தில் பகவான் கிருஷ்ணர் சமையல் செஞ்ச அந்த நாளை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்களாம். மிகவும் எளிமையான ஒருவேளை சாப்பாட்டுக்கே மிகவும் சிரமப்பட்டு பிச்சை எடுத்து உண்ணும் ஒரு அந்தணர் தன்னுடைய பொண்ணு கல்யாணத்துக்கு ஊர் மக்களுக்கே சிறப்பாக விருந்து வச்சார் அப்படின்னா லாஜிக்கலாக நம்புறது கஷ்டம்தான். அது எப்படி நடக்கும்னு தான் நமக்கு எண்ணம் போகும். ஆனால் ஒரு உண்மையான பக்தி இந்த மாதிரியான லாஜிக்குக்கெல்லாம் அப்பாற்பட்டது. நமக்குன்னு யாரும் இல்லை, நமக்கு உதவி செய்யவும் யாரும் இல்லைன்னு இருந்தாலும் தெய்வத்தின் மீது வைக்கும் திடமான நம்பிக்கை எந்த காரியத்தையும் சாத்தியமாக்கும். தெய்வம் நமக்கு செய்யும் உதவி வந்து இந்த வழியின் மூலமாக தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்மளால் யூகிக்கவே முடியாது. நமக்கு எந்த விஷயம் சரியோ, அது எந்த நேரத்தில் நமக்கு கிடைக்கணுமோ அதை சரியாக பார்த்து நாம் நம்பின தெய்வம் நமக்கு கொடுக்கும். இதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் வேண்டாம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.